Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சாம்பியா 1968. சாம்பியாவின் குவாச்சாவில் முதல் தொடரில் வெளியிடப்பட்ட ஒரு நாணயம். 1968 முதல் 1988 வரை சாம்பியாவில் பொது பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்பட்டது. இந்த coin வெண்கலத்தால் ஆனது. வடிவம் வட்ட வடிவில் இருக்கும். வட்டம் 17.5 மில்லிமீட்டர். கொள்ளளவு, நாணயத்தின் கொள்ளளவு 2.1 கிராம். பரிவர்த்தனை 1968 முதல் 1988 வரை பொது பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்பட்ட coin. ரொம்ப ரேரான coin, நல்ல விலைக்கு போகக்கூடிய coin. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் நீங்கள் coinbazaar.com, OLX.com, IndiaMart.com, eBay.com இந்த வெப்சைட்டில் உங்களுடைய காயினை ஃபோட்டோ எடுத்து அப்லோடு செய்தால் இந்த coin வாங்குபவர்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் share பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.